ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
ஏழை எங்களை காப்பாய் போற்றி, ஏழ்மையை போக்கும் இறைவா போற்றி, பொல்லாவினைகளை அறுப்பாய் போற்றி, அஞ்சேல் என்றருளும் அப்பனே போற்றி. மங்கள கணபதிக்கென்றும் மங்களம்.
கணபதே வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம் ஜெய ஜெய் சுப்பிரமணியோ சித்தவே சிவ சிதம்பரம் நம சிவகாமியே ஜெகதம்பிகே முத்துமாலையம்பிகா பீட நிரஞ்ச கருணா தேஷாட்யதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோக்ய வபுஷோ மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கித முத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே.
எல்லாருமே சொல்லுங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. குரவே சர்வ லோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் ஒவ்வொரு பூவா பசுமாட்டினுடைய பின்புறத்துல யோனி பீடத்துல ஒவ்வொரு புஷ்பமா அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் நமோ கோப்ய ஸ்ரீமதிப்ய சௌரபேயிப்ய ஏவஜ நமோ பிரம்மசுதாப்யஸ்ய பவித்ரேப்யோ நமோ நமஹ. ஓம் கவாமங்கேஷு திஷ்டந்தி புவனானி சதுர்தச யஸ்மாத் தஸ்மாத் சிவம் மே ஸ்யாத் லோகப்ரியஸ்ய மே. ஓம் ஆகஸ்ய தேவி கல்யாணி சுயாம் பூஜாம் கிருஹாண ச பத்ரேண லகிதாம் தியாஹம் தேவீம் ஆவாஹமாம்யஹம். ஓம் ஸ்ரீ கோமாதாவே நமஹ. ஓம் ध्यायामि ஆவாஹயாமி. யுவா சுவாசா பரிவீதாகாதே ச உஸ்ரேயான் பவதி ஜாயமானः தந்தீரா சக்கவய உன்னயந்தி ஸ்வாதயோ மனசா தேவயந்தः. ஓம் கோமாத்ரே நமः. கோமகாலக்ஷ்மீ நமः. வஸ்திரம் சமர்ப்பயாமி. யுவா சுவாசா பரிவீதாகாதே ச உஸ்ரேயான் பவதி ஜாயமானः தந்தீரா சக்கவய உன்னயந்தி ஸ்வாதயோ மனசா தேவயந்தः. ஓம் கோமாத்ரே நமः. கோமகாலக்ஷ்மீ நமः. வஸ்திரம் சமர்ப்பயாமி. யுவா சுவாசா பரிவீதாகாதே ச உஸ்ரேயான் பவதி ஜாயமானः. அம்மா எல்லாருமே அந்த பசுமாட்டுக்கு வஸ்திரம் போட்டுட்டீங்கன்னா சந்தன குங்குமம் வைங்க.
கோ பூஜையோட சிறப்பு என்னன்னு சொல்லி நாம எதுக்காக கோ பூஜையை நாம செய்யணும் அப்படிங்கறதுனுடைய அர்த்தம் என்னன்னா, துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் ஸ்டார்ட் ஆகும் போது ஆரம்பிக்கும் பொழுது அரக்கர்களுடைய, அதாவது அதர்மம் தலை தோங்கி இருந்துச்சு, தர்மம் கீழ் தாழ்ந்து இருந்துச்சு. ஆஹ் தேவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நல்லவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படும் போது தேவர்கள் எல்லாருமே திருமாலை நோக்கி வந்தாங்க. பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற பெருமாள்கிட்ட போய் வேண்டி இருக்கிறாங்க, சுவாமி நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பெருமாள் என்ன சொன்னாருன்னா, இந்த கலியுக காலத்துல உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஜீவராசி கோமாதா மட்டும்தான். அவளுக்கு அதனாலதான் மாதான்னு சொல்றோம். நம்மளுடைய அம்மா மாதிரி அவ அவதான் உங்களை காப்பாற்ற முடியும், அவள்கிட்ட போய் நீங்க அடைக்கலம் ஆகுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அனைவருமே வேகமா ஓடி வந்து கோமாதாவை பார்த்தோன்னே எல்லாரும் எனக்குள்ள வந்துருங்க, நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொன்ன உடனே அரக்கன் விரட்டிட்டு வந்திருக்கா. இவங்க எல்லாரும் ஓடி போய் ஒவ்வொருத்தரும் வேக வேகமா போய் கோமாதாக்குள்ள எல்லாருமே உள்ள போயிட்டாங்க. கடைசியாக கங்காதேவியும் மகாலட்சுமியும் மட்டும் வராங்க. பசுவை பார்த்த உடனே கோமாதாக்குள்ள அவ்வளவு தேவர்களும் உள்ள நிறைஞ்சிட்டாங்க, இருக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்ப கங்காதேவியும் மகாலட்சுமியும் நாங்க எங்க இருப்போம், எங்களுக்கு இடம் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்லியிருக்கு, கோமாதா சொல்லியிருக்கா, என்னுடைய உடம்புல இன்னும் இரண்டு இடங்கள் பாக்கி உள்ளதம்மா, அது மீதி உள்ளவங்க எல்லாம் உள்ள போகாம இருந்துட்டாங்க. நீங்க ஆட்சேபனை இல்லை அப்படின்னா, உங்களுக்கு ஆட்சேபனை எதுவும் இல்லைன்னா நீங்க அதுக்குள்ள சமர்ப்பணம் ஆகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இருவருமே வந்துட்டு பின்னாடி, அதாவது கோமியம் போக இடமும் சாணம் போட இடத்துலயும் மகாலட்சுமியும் ஆஹ் கங்காதேவியும் போய் உட்காந்துட்டாங்க. இன்றளவும் பாருங்க, இப்ப நம்ம பூஜை பண்றதே கோமாதாவுடைய பின்புறத்துலதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், முன்பகுதியில இல்ல. ஏன்னா மகாலட்சுமியும் கங்காதேவியும், கங்காதேவி சிவபெருமானுடைய தலையிலிருந்து வர்றான்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். அந்த கங்காதேவி கோமாதாவுடைய கோமியம் போக இடத்துல, மகாலட்சுமி சாணம் போடுற இடத்துலயும் தான் இருக்கிறாங்க. அதனாலதான் பின்புறத்துல நாம வந்து இப்போ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அரக்க வாரா வந்து பார்த்த உடனே எல்லாருமே கோமாதாக்குள்ள இருந்த உடனே அவனுக்கு பயங்கர கோபம், இப்படி கோமாதாக்குள்ள போய் நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்களே அப்படின்ட்டு. அரக்கன்னா யாரு? இரக்கம் என்ற ஒரு குணம் அற்றவன் தான் அரக்கன். அந்த அரக்கனே கோமாதாவை பார்த்த உடனே கொல்லாம போயிட்டான். சரி பொழைச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுவை பார்த்து, ஏன்னா இரக்க பசுவை கொன்றோம்னா நம்மளுடைய ஏழு தலைமுறையும் தலைக்காது என்பது அவனுக்கு நன்றாக தெரிஞ்சிருந்து பசுவதை செய்யாம போயிட்டான், அவ்வளவு வரையும் விட்டுட்டு போயிட்டான். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலை நீங்க பாருங்க, எல்லாருமே பசுவை அடிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாம போயிட்டோம். மாமிசம் சாப்பிடாதவர்கள் இல்லை, கடவுள் அதற்காகவே சாப்பிடுறதுக்காகவே ஆடு கோழி எல்லாம் படைச்சிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு நாம மாட்டு வால் சூப்பு சூப்பர், மாட்டு கால் சூப்பு சூப்பு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கறியை சாப்பிடுற அளவுக்கு வந்துட்டோம். பசு வதை கூடாது, தயவு செய்து. இது கண்டிப்பாக நம்மளுடைய ஏழு தலைமுறையுமே பாதிக்கும். அதனால தயவு செய்து மாட்டுக்கறியை சாப்பிடுறத இன்றோட இன்னையில இருந்து நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிடக்கூடியவர்கள் இன்றையிலிருந்து முடிவு பண்ணிக்கோங்க. அது நிச்சயமாக நீங்க எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணினாலும் சரிதான், நம்மளுடைய குடும்பத்தை அது வாழவே விடாது. அதனால தயவு செய்து பசுவை கொல்லாதீங்க. இந்த கலியுகத்துல நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் அவ மட்டும்தான். அவ கண்ணை பார்த்தா கூட நமக்கு வந்து அவளை அடிக்க தோணுமா? யோசிச்சு பாருங்க. அதனால தயவு செய்து மாட்டு அடிச்சு சாப்பிடுற பழக்கத்தை தயவு செய்து இன்றோட விட்டுருங்க. நன்றி.
பத்தி தூப தீப கற்பூரம் பண்றாங்க. எல்லாருமே தரிசனம் பண்றீங்க. ஓம் தூரசி தூர்வதூர்வந்தன் தூர்வதையோஸ்மான் தூர்வசிதம் தூர்வயம் வயம் தூர்வாமஹ धूपमाग्रापयामि। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीः यस्यां हिरण्यं विन्देयं गामश्वं पुरुषाणहम् अश्वपूर्वामृतमध्यामस्तिनाथ प्रबोधिनीं श्रियं देवीमुपक्वये श्रीर्मा देवीर्जुषदाम्। तां शोष्मितां हिरण्यप्राकाराम् आर्द्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे सितां पद्मवर्णां तामिहोपक्वये श्रियं चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं श्रियं लोके देवजुष्टामुदारां तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मेणस्य धां त्वां वृणे। राजा चित्यं वहं वक्षेत्याह वह प्रणे दर्भः सत्यादः वहेमान्दियमुदमददन्नः वह मुठेदानीं भगवन्तस्याम उदप्रविक्व उदमध्ये अह्नाम् उधोदिता भगवन् सूर्यस्य वयं देवानागुं सुमतौ स्याम। அந்த பசுமாடு பூஜை பண்ண எல்லாருமே அப்படி ஒரு பிரகாரம் சுத்தி வாங்க. பசுமாடோட அப்படி அருமையா சுத்தி வாங்க. முத்துமாலையம்மா நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராஜகோபுரம், அப்புறம் மதில் செவர்கள், இன்னும் கோயில் நிறைய திரு.
ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.